நம்ம பசங்க படிச்சிருக்காங்க, வேலைக்கு போனா குடிப்பாங்களா? குடிக்க மாட்டாங்களா? வேலைக்கு போறாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன இருக்கும்? வேலைக்கு பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை நல்லா காப்பாத்தணும்னு ஆசை இருக்கும். ஆனா இப்ப என்ன ஆகுது? படிப்பு இல்ல, வேலை இல்ல, வேற வழி இல்ல, போய் சும்மா உட்காந்துட்டு குடிச்சிட்டு வராங்க. அதனாலதான் என்ன சொல்றோம், முதல்ல கடையை மூடுங்க. கள்ளசாராயம் வேற போட்டாங்க இப்ப பாத்தீங்கல்ல, கள்ளக்குறிச்சியில எத்தனை குடும்பம் போச்சு. இதே மாதிரிதான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மனசாட்சி கிடையாது. என்னன்னா சாராயத்தை ஊத்தி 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 நம்ம பிள்ளைங்களை பாழாக்கிட்டாங்க. ஒரு தலைமுறையை ஒழிச்சு கட்டிட்டாங்க. நம்ம கண்ணதுக்கு நம்ம பிள்ளைங்களா படுத்து பெறலுதுங்களா இல்லையா? யார் வீட்டுலனா குடி இல்லாம இருக்குதா? எல்லார் வீட்லயும் குடி இருக்குது, குடி இருக்குது, அது சமயம் குடிசை இருக்குது. எல்லாம் படிச்சு வேலைக்கு போனா நம்ம இல்லாம ஒரு எல்லாருக்கும் தான் நம்ம ஆசை இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு வீடு கட்டிக்கணும், ஒரு மாடி வீட்டுல இருக்கணும், ஒரு 5 பவுன் தங்க சங்கிலி போட்டுக்கணும், தாலி போட்டுக்கணும். எங்க இருக்குது தாலியை கொண்டு போய் வச்சிடுறது? எல்லாரும் மஞ்சள் கயிறு போட்டு தானே இருக்கிறோம். அதானே எங்கன்னா இருக்குதா? யாராவது சேர்த்து வைக்க முடியுதா? பசங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியுதா? முடியாது. ஏன்னா அதுக்கு கடன் வாங்கணும். எல்லாம் நீங்க சம்பாதிக்கிற அத்தனை காசு எங்க போகுது? குடி கடைக்கு டாஸ்மாக் போகுது. அந்த காசு உங்களுக்கு எப்ப வருது? மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்துடுறாங்க. போது வேணுமா? அந்த உங்க வீட்டு காசு தான் வேற மூலமா வந்து சேருது. இதை புரிஞ்சுக்கோங்க. ஐயோ 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, ஓட்டெல்லாம் மாத்தி போட்டுறாதீங்க. அது வந்து உங்களை அடித்து பிடுங்கிய காசு, வேற எதுவுமே கிடையாது. உங்களை அடிச்சு உங்க காசு, அது கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்ச காசு, அது திருப்பி கடைக்கு போகுது. கடைக்கு போன காசு தான் திருப்பி வருது. இதை ஞாபகம் வச்சுங்க. எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க. எல்லார்ட்டையும் போய் சொல்றீங்களா? ஏன்னா நீங்க சொன்னீங்கன்னா தான் தெரியும். அப்புறம் வந்து காசை கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு பயந்து போய் ஓட்டை பிரிச்சு போட்டீங்க, முடிஞ்சது கதை. ஓட்டை பிரிச்சு போடுவீங்களா குடும்பத்துல? சரி 4 ஓட்டு மாம்பழத்துக்கு போட்டுக்கலாம், இன்னொரு ஓட்டு காசை வேற வாங்கியாச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு போட்டீங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களை காசை கொடுத்து ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பசங்களுக்கு படிப்பும் கொடுக்க மாட்டாங்க, உங்க பிள்ளைங்களுக்கு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. டாஸ்மாக கொண்டு வந்து ஊத்தி ஊத்தி நம்ம கண்ணெதிர்க்க நம்ம பிள்ளைங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க, சாவடிப்பாங்கன்னு சொல்றது கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா நம்ம குழந்தைங்களாச்சே, நம்ம வாயால் அது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணுவாங்க. நம்ம கண்ணெதிர்க்க நம்ம பிள்ளைங்களை வதைப்பாங்க. எது?
குடிய கொடுத்து கள்ளச்சாரத்தை கொடுத்து பாத்தீங்கல்ல, அந்த ஊர்ல ஒரு தெருவுல 10 சாவு, ஒரே தெருவுல 10 குடும்பம் அப்படி அப்படியே கொத்து கொத்தா போயிட்டாங்க. 70 பேர் கிட்ட போயிட்டு 68 பேர் கிட்ட போயிட்டாங்கன்றாங்க. இன்னும் எவ்வளவு பேர் போவாங்களோ தெரியல. இதுதான் பண்ணுவாங்க, கள்ளச்சாராயம் சாராயம், கள்ளச்சாராயம் சாராயம். இப்ப புதுசு போதை, போதை கஞ்சா ஸ்கூல்லயே கொடுத்துடுறாங்களாம். பசங்களுக்கு எதுவுமே தெரியல, அதுங்க பாட்டுன்னு கிடக்குது, நமக்கும் தெரியாது எதுல கம்முன்னு உட்காந்துக்குதுன்னு. அதுதான் கொடுத்து பழக்குறாங்க. அதெல்லாம் இருந்தா நம்ம கண்ணு, நம்ம எதுக்காகமா வாழறோம்? எதுக்கு வாழறோம்? பசங்களுக்கு தானே வாழறோம், நம்ம பசங்களுக்கு தானே வாழறோம். அப்புறம் இந்த காசுக்காக வாழ்ந்து இருக்கிறோம். நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மாம்பழ சின்னத்துக்கு தான் நீங்க ஓட்டு போடணும். மாம்பழ சின்னம் வந்தாதான் அந்த குடியை ஒழிப்பாங்க. முதல் கையெழுத்து போட்டு குடியை ஒழிக்கிறேன்னு நம்ம தான் சொல்லிக்கிறோம். அவங்க எல்லாம் குடியை ஒழிக்கிற மாதிரியே கிடையாது. குடியெல்லாம் ஒழிக்கவே மாட்டாங்க. புதுசா 4 கடை திறந்து விடுவாங்க. அதனால மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. குடிக்கடையை மூடுறோம், பசங்களுக்கு படிப்பு வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். அடுத்தது நீங்க என்னென்னமோ கேட்டிருக்கீங்க, பள்ளிக்கூடம் வேணும், ரோடு வேணும் இல்லையாமா, நிறைய கேட்டிருக்கிறீங்க. ஆரம்ப சுகாதார நிலையம் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. ஆரம்ப சுகாதார நிலையத்தையே நல்லா கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி தான். உங்க புள்ளதான் கொண்டு வந்தாரு தெரியுமா? 108 ஆம்புலன்ஸ் போன் பண்ணா வருதா? வருதா? 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததா? வரல. எப்ப வந்தது? உங்க அண்ணன் அன்புமணி அதை கொண்டு வந்தப்பறம் தான் வந்தது இந்தியா முழுக்க. உங்க அண்ணன் அன்புமணி உங்க வீட்டு பிள்ளை 108 ஆம்புலன்ஸ் இந்தியா முழுக்க கொண்டு வராரு. எல்லா கிராமத்துக்கும் வந்து உயிர் காப்பாத்துது. அதுலயே 10 குழந்தைங்க பிறக்குறாங்க. இதுதான் நம்ம சாதனை. இது மாதிரிலாம் தான் நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வேணும். உங்க பசங்களுக்கு படிப்பு வேணும், வேலை வாய்ப்பு வேணும். அப்புறம் வந்து என்ன சொல்லிருக்கீங்க, பேருந்து வசதி கேட்டிருக்கிறீங்க. பஸ் இவ்வளவு நாள் கூடவா பஸ் வசதி? நீங்க என்ன பிளைட்டா கேட்டீங்க? ஏர்போர்ட் வேணும், எனக்கு ட்ரெயின் விடு, இது கூட கேட்கல. நம்ம ட்ரெயினாவது விட்டோம், நம்மளாவது ட்ரெயின் விட்டோம் ஊருக்கு ஊரு. இவங்க ஒரு பஸ் கூட விட மாட்டாங்க. இன்னும் பஸ் வேணும், பஸ் வேணும், ரோடு வேணும்னு கேட்டுன்னு இருக்கிறீங்களே, எவ்வளவு நாள் அவங்கள நம்பி நம்பி ஏமாறுவீங்க? ஒரு ரோடு போடுவோம், பஸ் போடுவோம், தண்ணி கொடுப்போம், எதுவுமே பண்ண மாட்டாங்க. எலெக்ஷன் போது வந்து காசை கொடுத்து உங்களை ஏமாத்தி ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போய் ஜெயிச்சுக்கிட்டு சாராய கடையை திறந்து விடுறாங்க. இது மட்டும் நீங்க அலோவ் பண்ணக்கூடாது. இதுக்கு மேல முடிவு கட்டுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டதா சாராய கடையை மூடப்படும். படிப்பு வரும், கல்வி வரும், வேலை வாய்ப்பு வரும், உங்க ஊருக்கு ரோடு வரும். நீங்க கேட்காம ஆம்புலன்ஸ் வந்தது, நீங்க கேட்காம ட்ரெயின் வந்தது. இனிமேல் நீங்க கேட்கிற பஸ், நீங்க கேட்கிற பள்ளிக்கூடம் எல்லாம் வரும். சரியா? மறக்காதீங்க. மாம்பழம் யாரோட சின்ன மாம்பழம்? நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். பாட்டாளிகளின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், குழந்தைகளின் சின்னம், குழந்தைகள் படிப்புக்கான சின்னம், நம் மாணவர்களின் வேலைக்கான சின்னம் மாம்பழம். மறப்பீங்களா மாம்பழத்தை?
ஒரு வாரம் கழிச்சு யாரா வந்து கொண்டு வந்து லாரி லாரியா என்னத்தையா கொட்டுனா கூட மறந்துடுவீங்களா மாம்பழத்தை? ஓட்ட குடும்பத்துல ஒரு ஓட்டு செதறாம மாம்பழத்துக்கு விழணும். பாதி ஓட்டு இவங்களுக்கு போடுறோம் அவங்களுக்கு போடுறோம் மாத்தி போட்டீங்க, அவ்வளவுதான், காப்பாத்தவே முடியாது. நம்ம கண் எதிர்க்கே நம்ம குழந்தைங்களை அழிக்கிறாங்க. மறக்காதீங்க, மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. நமது சின்னம், நமது சின்னம், மறக்க மாட்டோம். மாம்பழ சின்னம் மறக்க மாட்டோம். மாம்பழ சின்னம். நன்றி.